கொண்டாந்தீங்களா? வாரமா நேரம் போயிடணும். டாக்டர் சுப்பிரமணிய துர்காம்பிகா ஜீவன கணேசன் ஓட்டப்பட சின்ன மருந்து போய் நான் கட்சியை தலைவர் அண்ணன்குடி வண்ணாங்குளம் சுப சின்னையா மறைக்கப்படாது. மோட்டார் அவனுக்கு மறைக்கூடாதுப்பா தம்பிகளா. 11 கோடி காலையா டாக்டர் சுப்பிரமணிய துர்காம்பிகா ஜீவன சேரியா கணேசன் நாடு
மெதுவா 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 மனது மெதுவா
சின்ன மருந்து பெரிய மருந்து நினைவாக இளமை எக்ஸ் ஆர்மி பிரவீன்குமார் அனுமந்த பத்தியா கீர்த்தனா கச்சேரி தலைவர் விரமா அன்னக்கொடி வந்தான் குளமா மகதீஷ் கவுனம் கார்த்திக் கவுனம் பிரபாகர காசினி புதூர் பாண்டி அவரை மேட்டூர் பாஞ்சால குறிச்சியா எஸ்பிஎஸ்பி நாகராஜா போடுமா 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 கர்நாடகா இணைந்து போடுமா போடுமா சூரியன் கணேஷ் காப்பே விட்டப்ப பத்தியா போடுமா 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 கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா மனது. ஓடிக்க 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 ஓடி. ஆ
சீவல பேரியா கருப்பு சாம்பாண்டியன் நாகம்பட்டியா கர்நாடக இளைஞர் கடம்பூரா சுபசின்னியா கதை கையில் கதை ரட்டப்ப பட்டியா கையில் ஓட்டப்படுவோமா சின்ன மருந்து பெரிய மருந்து நினைவாக இளைஞர் எக்ஸ் ஆர்மி பிரவீன்குமார் வழக்கறிஞரா கீர்த்தனா கச்சேரி தலைமை உரமா அன்னக்கோடி வண்ணா குளமா மகனீர் கவுனம் பிரபாகரன் காசினி புதூர் பாண்டியவரன் மேட்டூர் பாஞ்சால குறிச்சியா எஸ்எஸ்பி நாகராஜா ஏழு கடம்பூரா 11 கோடி காலைக்கு சின்ன சிறப்பு முதல் பரிசு பெறுவதற்கு வேகத்தில் இழுத்து போ, இழுத்து போயிரு, இழுத்து போ. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா
ஓடிக்க.
வெற்றிவாய் செக்கார குடி கணேசன் நாகம்பட்டி மகிழினி மகிழினி நாகம்பட்டியா திருமண சைக்கிள் சைக்கிள் ஓ சைக்கிள் ஆகணும் ஒண்ணு நீங்க ஆக மாட்டேன். திருமணசாமி பிச்சமணி நினைவு கணேசன் ஓட்ட பிடாரமா ஆர்ஜிஆர் சித்தரன் குடியா எங்க போயிருக்கீங்க? பந்தயத்துக்கு மெதுவா போட்டோம், மெல்ல போட்டு மெல்ல போட்டு. யோசனை சொல்றது அது உள்ள இருக்கிறது. ஆர்ஜிஆர் சித்திரம் குடியா கடுமையான போராட்டம். கணேஷ் மகிழினி நாகம்பட்டியா எஸ்எஸ்பி கர்நாடகா இளைய ஜமீன்தார் கடம்பூரா சுப சின்னையா கணேஷ் சாமி பாரு சூழ்நிலையா உடம்ப பத்தியா.
வேகத்தில் ஸ்லோ பண்ண வேண்டாம் என்ன? ஓடிக்க ஓடிக்க
மாடு இழுக்கிறோம். போ, இழுத்து போ, இழுத்து போ. சரி, நேரம் போராட்டம். துர்காம்பிகா சீவல பெரியா ஆர்ஜிஆர் சித்தரன் குடியா வெற்றிமாறன் வினிஷ் முத்து நாகமட்டி கணேசன் மகிழினி. அந்த அம்புக்குறி பார்த்து போப்பா, அம்புக்குறியை பார்த்து போங்க, அம்புக்குறியை பார்த்து மாடு ஓட்டம்.
ஓடிக்க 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 ஓடிக்க.
பொறுமை வேட்டக்காரனுக்கு.
போயிரு போயிரு, நீ போயிரு. ஆஹா,
வாண வாண இதுல வாண இதுல வாண.
ஓடிக்க ஓடிக்க, நீ போயிருக்க, முன்னாடி போயிரு, தள்ளு போயிரு.
ஐயோ மைக்கில் சொல்லணும்,
ஆமாம்,
குலோ குலோ குலோ
பாரு, மெதுவா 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 மெதுவா, இவனே மெதுவா போய்.
போனார பாப்பா,
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், அது போட்டோம். மாடு
வீடியோ ஓட்டி பாப்பா, வீடியோ பாப்பா. கணேசன் ஓட்ட பிடாரமா வெற்றிமாறன் வினீஷ் முத்து கணேசன் நாகன் பட்டியா செக்கார குடியா மகிழினி நாகன் பட்டியா.
ரெண்டு ஜோடி போதா முன்னாடி? நாலு போதா?
கடுமையான போராட்டத்துக்கு முறை முதலாவதாக வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி கணேசன் நாகம்பட்டி மகிழினி நாகன் பட்டியா கணேசன் ஓட்ட பிடாரமா
மாடு பிடிச்சுன்னா போயிரு என்ன?
கணேசன் காப்பிப்பார் உடம்பு பட்டியா.
முன்னாடி போயிடவா?
ஆ போயிரு, ஓடிக்க ஓடிக்க.
கடுமையான போராட்டம். 10 ஜோடி காலைகள், 10 ஜோடி காலைகள்.
இதுலேயே போட்டு இதுலேயே போட்டு இதுலேயே போட்டு இதுலேயே போட்டேன்.
முதலாவதாக வெற்றிமாறன் வினீஷ் வெற்றிமாறன் வினீஷ் கணேசன் நாகம்பட்டி மகிழினி நாகம்பட்டி முதலாவதாக.
ஓடிக்க ஓடிக்க, முன்னாடி
இரண்டாவதாக சுபசின்னையா கணேஷ் காப்புக்கார் உடம்பு சிவகங்கை மாவட்டம். பெரிய மருது Ilango ex army Magizhini ex army Ilango Praveenkumar வழக்கறிஞர் இரண்டாவதாக தேனி மாவட்டம். மூன்றாவதாக கணேசன் ஓட்டப்படாராம் தூத்துக்குடி மாவட்டம். நான்காவதாக எஸ்எஸ்பி கருணாராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் தூத்துக்குடி மாவட்டம்.
ஓடிக்க, தள்ளி ஓடிக்க தள்ளி ஓடிக்க, தள்ளி ஓடி தள்ளி தள்ளி தள்ளி.
ஐந்தாவதாக சுத்தாம்பிகா சீவலப்பேரி நெல்லை மாவட்டம்.
ஸ்லோ பண்ணக்கூடாது ரொம்ப. அப்படியே
ஐந்தாவதாக சுபசின்னையா கணேஷ் காப்பிப்பார் உடம்பன் பற்றி ஐந்தாவதாக. ஆறாவதாக ஆர்ஜிஆர் சித்தரங்குடி. ஆயிரத்தி எஸ் வானாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் ஆறாவதாக. முதலாவதாக வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி கணேசன் நாகம்பட்டி மகிழினி நாகம்பட்டி முதலாவதாக.
ஓரமாக வச்சுக்கோ, அது போட்டுங்க, அவ்வளோ தள்ளி போட்டு தள்ளி போட்டு
இரண்டாவதாக இளங்கோ சின்னமருது பெரிய மருது நினைவாக இளங்கோ எக்ஸ் ஆர்மி பிரவீன்குமார் வழக்கறிஞர் அனுமந்தப்பட்டி தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா கணேசன் ஓட்ட பிடாரா திருமலைசாமி கணேசன் ஓட்ட பிடாரமா எஸ்எஸ்பி கருணாராஜா
அப்படியே வச்சுக்கோ, அப்படியே ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
ஓடிக்க, கொஞ்சம் தள்ளி ஓடிக்க மனோஜ், கொஞ்சம் தள்ளி வந்துரு மனோஜ்.
இந்த மாட்டு வண்டி போட்டி முதலாவதாக புத்தூர் சித்தாரக்குடி கணேசன் நாகம் பற்றி மகிழினி நாகம் முதலாவதாக மத யானை முருகன். இரண்டாவதாக சின்ன மருந்து பெரிய மருந்து நினைவாக
போட்டு போட்டு தள்ளி போ. போயிரு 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 மனோஜ். அழகு போயிரு, முன்னாடி போயிரு. ஓடிக்க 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 ஓடிக்க. முன்னாடி பார்த்து ஓட்டு, முன்னாடி பார்த்து ஓட்டு. ஓடிக்க ஓடிக்க.
இரண்டாவதாக சின்ன மருந்து பெரிய மருந்து நினைவாக
அப்படியே
பிரவீன்குமார் வழக்கறிஞர் அனுமந்த கட்சி இரண்டாவதாக. மூன்றாவதாக ஆர்ஜிஆர் சுந்தரம் குடியா கர்நாடக இளைஞர் முதலாவதாக வெற்றிவாளன் வெளிப்பட்ட காரைக்குடி கணேசன் நாகம்பட்டி மகிழி நாகம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக சின்ன மருந்து பெரிய மருந்து நினைவாக இளம்போ எக்ஸ் ஆர்மி பிரவீன்குமார் வழக்கறிஞர் அனுமதி தேனி மாவட்டம் இரண்டாவதாக. பக்கவாதி சுப சிங்கரா கணேஷ் சாதிப்பார் உட்டப்பன்பட்டி சிவகங்கை மாவட்டம் பக்கவாதி 3 4 கடுமையான போட்ட ஆர்ஜிஆர் சுந்தரம் குடியா கணேசன் ஓட்ட பிடாரமா எஸ்எஸ்சி கர்நாடக இளைஞர் கடம்பூரா ஓனாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்டி ஹோட்டல் கயத்தாரா 10 11 கோடி காலைகள் நீங்க யாரா இருந்தாலும் அடைக்காம ஓடிக்கிறதா? நாங்க இறங்கி கையை பிடிக்க முடியாது. நீங்க தான் கரெக்டா பயந்துட்டு அடைக்காம ஓடிக்கிறோம். கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிங்கிள் பெறுவதா அடுத்தா சிங்கிள் பெறுவதா நல்ல போட்டுவா நல்ல போட்டுவா
போட்டும் போட்டு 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 போட்டும். அழகு போட்டு அழகு.
இந்த மாட்டு
தள்ளி வச்சு
கடுமையான முதலாவதாக சுப சுந்தரா கணேஷ் ராஜ்குமார் உத்தரப்பிரதேச கணேசன் நாகப்பட்டி மகிழ்ச்சி நாகப்பட்டியா? போடுவா போடுவா. சின்ன மருந்து பெரிய மருந்து நினைவாக இந்தியன் ஆர்மி இளங்கோ அனுமந்தபட்டி கிரேனுக்குமார் வழக்கறிஞரா ஆர்பிஆர் சித்திர குடியா கணேசன் ஓட்டம் பிடாரமா?
கொடி கொடியை வாங்க கொடிய கொடி
5 ஜோடி காளைகள் தனியா தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு கூடுதல் அன்பா இந்தியன் பரிசு முருகனா இந்தியன் ஆர்மி இளங்கோ குமரந்தலூர் கார்த்திகா கர்நாடகத்துக்குள்ள பாண்டியா அருகால் தலை முக்தா.
ஓடிக்க ஓடி தள்ளி
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக சுப சின்னையா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சுப சின்னையா கணேஷ் காவிபார் உடப்பன்பட்டி முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி கூடுதல் அன்பு. இரண்டாவதாக வெற்றிமாறன் முனிசுத்து செக்காரக்குடி வெற்றிமாறன் முனிசுத்து செக்காரக்குடி கணேசன் நாகப்பட்டி மகிழ்ச்சி ஞானம் முக்கியா பக்கவாட்டி ஆர்பிஆர் சித்திரம் மாடு இருக்கா பாருவாங்க ஞாபகம் இருக்கா? அது கொடி வந்து வந்துருச்சு. ஒத்த கொள்ள வந்து யாரா இருந்தாலும்
பச்சை கொடி வந்துருச்சுன்னா அட்வான்ஸாக போய் போயிருந்தேன்.
இடது பக்கம் போவோம், கைக்கு இடது பக்கம் போவோம். பாண்டியா முருகனா சிங்கிள் முருகனா
போட்டோம் போட்டு போயிரு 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 போயிரு. முன்னாடி முன்னாடி மாட்டை பார்த்துக்கோ. ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. உனக்கு போனேன் அழகு.
முதலில் கொடி எடுத்த முதலாவதாக சுப சென்னையா கணேஷ் காவிபார் உடப்பன் பட்டியா ஆர்டிஆர் சித்திரகுடியா வெற்றிமாறன் வினிசூத்து செக்காரக்குடி கணேசன் நாகம்பட்டி பந்தயத்தோடைய ஒருங்கிணைப்பாளர் நாகம்பட்டி மகிழினி நாகம்பட்டியா.
சின்ன மருந்து போடுப்பா, சின்ன மருந்து பெரிய மருந்து நினைவாக இளங்கோ இந்தியன் ஆர்மி அனுமந்தம்பட்டி பிரேமகுமார் வழக்கறிஞரா. 4 ஜோடி கால்கள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பிறகு வெற்றிமாறன் வினிசித்து செக்காரக்குடி கணேசன் நாகம்பட்டி மகிழினி மகள் ஏக வண்டி இருக்குமா தம்பியா எல்லாத்துக்கு அன்பு மாடு பிரிக்காத வண்டி வருது. எதுக்க வண்டி, எதுக்க வண்டி, எதுக்க வண்டி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சுப சின்னையா கணேஷ் காப்பி உடம்புப்பட்டி. தேனி சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டம். 4 ஜோடி காளைகள் கடுமையான போராட்டத்துக்கு ஒரு முதலாவதாக சுப சின்னையா கணேஷ் காட்டுமார் உட்டப்பன் பற்றி சிவகங்கை மாவட்டம் முதலாவதாக ஓட்டுநர் அன்பு. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா வெற்றிமாறன் வீட்டு முட்டு குடி கணேசன் நாகப்பட்டி மகிழினி நாகப்பட்டியா சின்ன மருந்து பெரிய மருந்து நினைவாக Indian army, Indian ex army அனுமதா பட்டியா. அடைக்காம ஓடிக்காப்பா தம்பியா, அடைக்காம ஓடிக்காப்பா, அடைக்காம ஓடிக்கா.
ஓடிக்க ஓடி.
நேரம் போறதுக்கு போறது முதலாவதாக சுப சின்னையா கணேஷ் காபிமார் உடப்பன் பற்றி முதலாவதாக.
ஆடு.
இரண்டாவதாக இளங்கோ இந்தியன் ஆர்மி சின்ன மருந்து பெரிய மருந்து நேர இளங்கோ இந்தியன் ஆர்மி அனுமந்தப்பட்டி பிரேமகுமார் வழக்கறிஞரா ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா வெற்றிமாறன் வினித் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினித் முத்து செக்காரக்குடி கணேசன் நாகம்பட்டி பந்தயத்தோட ஒருங்கிணைப்பாளர் மகிழினி நாகம்பட்டியா ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா மாணவர் பக்கக்குளம் பாண்டியா செங்கல்பட்டி முருகனா கூடலூர் அன்பா கும்மனூர் கார்த்திகா. தேனி மாவட்டமா, தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? 4 ஜோடி காளைகள் முதல் பரிசு பெறுவதற்கு பின்னி பிணைஞ்சு இந்தியா நாம கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் ஓடிக்க ஆளு, கொஞ்சம் ஓடி.
வேட்டக்காரனுக்கு பொறுமை முக்கியம், அடக்காம ஓட்டிக்கங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தன்னை கேவிட தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டி உரிமையாளர் சுப சின்னையா கணேஷ் காபிமார் உட்டப்பன்பட்டி சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கூடுதலுக்கு. இரண்டாவதாக இளங்கோ இந்தியன் ஆர்மி சின்ன மருது பெரிய மருது நினைவாக பிரேமகுமார் வழக்கறிஞர் அனுமந்தப்பட்டி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பன்குழு கார்த்தி. மூன்றாவது இடத்துக்கு சிங்கிள்வெட்டி முருகனா மரபு கட்டுக்குளம் பாண்டியா, சிங்கிள்வெட்டி முருகனா மரபு கட்டுக்குளம் பாண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு 2 கோடி வருத கட்டல ஆர்ஜிஆர் சித்திரன் குடியா, ஆர்ஜிஆர் சித்திரன் குடியா வெற்றிமாறன் விழித்து முத்து செக்கார குடி கணேசன் நாகம்பட்டி மகிழினி நாகப்பட்டியா ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா மரபு பாண்டியா கோகுலூர் அன்பா. அடுக்காம ஓட்டிக்கிறேன். மாதா போய் அடுப்பே சொல்லக்கூடாது, வெளில போட்டுப்பா வர முடியும். மாதா போய் அடுப்பின்னு சொல்லக்கூடாது. வீடியோல கண்ணாடியா தெரிஞ்சு வரும் யாரு குற்றம் செஞ்சாலும். முதலாவதாக சுப சின்னையா கணேஷ் காட்டுப்பார் உடற்பட்டி சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற
கொஞ்சம் போட்டு வா.
லைட்டாக மட்டும் போட்டோம்.
இரண்டாவது ராமநாதபுரத்திற்கு பெருமை சேர்க்கிற ஆட்சியார் சித்திரங்குடி இரண்டாவதாக. பக்கவாட்டில் சின்ன மருந்து பெரிய மருந்து நினைவாக இளங்கோ இந்தியன் ஆர்மி பிரவீன்குமார் வழக்கறிஞர். பக்கவாட்டில் வெற்றிமாறன் விழித்து முத்து செக்காரன் குட்டி, வெற்றிமாறன் விழித்து முத்து செக்காரன் குட்டி, கணேசன் நாகம்பட்டி, கணேசன் நாகம்பட்டி, மகிழினி நாகம்பட்டி.
இந்த ஓடிங்க.
நான்கு ஜோடி காலைகள் பின்னி பிடித்து முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானானு கடுமையான போராட்டம். முதலாவதாக சுப சின்னையா கணேஷ் காபிபால் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற முதலாவதாக. போட்டி வருகின்ற சாமி கூடுகிறார். ராமநாதபுரத்திற்கு பெருமை சேர்க்கிற ஆட்சியார் கோவிந்தேவர் ஆட்சியார் சித்திரங்குடி இரண்டாவதாக. மூன்றாவதாக சின்ன மருந்து பெரிய மருந்து நினைவாக இளங்கோ இந்தியன் ஆர்மி பிரவீன்குமார் வழக்கறிஞர் அனுமந்தப்பட்டி தேனி மாவட்டம் பக்கவாட்டில் மூன்றாவது இடத்திற்கு. நான்காவதாக வெற்றிமாறன் நீர்ப்புத்தூர் சித்தாரக்குடி கணேசன் நாகம்பட்டி, கணேசன் நாகம்பட்டி, மகிழினி நாகம்பட்டி. நான்காவதாக நான்கு ஜோடி கார்கள், நான்கு ஜோடி கார்கள் பின்னி போடுமா போடுமா வரப்பு போடுமா. முதலில் கோடி எடுத்த முதலாவதாக தம்பி சுப சின்னையா கணேஷ் காபிமார் முட்டப்பன் பட்டி சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற முதலாவதாக. இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற ஆட்சியார் சித்திரங்குடி கோவிந்தேவர் ஆட்சியார் சித்திரங்குடி. மூன்றாவதாக சின்ன மருந்து பெரிய மருந்து நினைவாக இளங்கோ இந்தியன் ஆர்மி அனுமந்தப்பட்டி பிரவீன்குமார் வழக்கறிஞர் அனுமந்தப்பட்டி தேனி மாவட்டமா. மாவட்டத்துக்கு ஒரு மாடு தூத்துக்குடி மாவட்டமா.
நான் வளைவில் விட்டுருந்தேன்.
வெற்றிமாறன் விழிப்பு சித்தாரக்குடி கணேசன் நாகப்பட்டி மகிழினி நாகப்பட்டி நான்காவதாக.
5-6 கட்டம்.
மூன்றாவதாக இளங்கோ இந்தியன் ஆர்மி பிரவீன்குமார் வழக்கறிஞர் அனுமந்தப்பட்டி மூன்றாவதாக. இரண்டாவதாக ஆட்சியார் சித்திரங்குடி ராமநாதபுரம் மாவட்டம். சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலில் கொடியேற்ற முதலாவதாக சுப சின்னையா கணேஷ் காசிமார் உடப்போன்பட்டி முதலாவதாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற வேற்றூர் போட்டுப்பா பேசிட்டுப்பா.
அதில் மாடை விட்டுருமே, மாடை விட்டு
அவங்க மாப்பா வண்டி கொஞ்சம்
அதில் மண்ணெல்லாம்
சுத்து போய் நீ வேண்டாம், மாட்டிக்கிட்டீங்கன்னா நீ இறங்கிடுவ, நானும் இறங்கிடுவேன்.
மண்ணில் போனால் வெட்டிடும்ல, நடுவில் மாட்டிக்கிட்டா போச்சு.
வாடு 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 வாடு, அப்படித்தான் வரும்.
போயிட்டுருமியா?
முதலாவதாக சுப சின்னையா கணேஷ் காப்பிவார் உட்டப்பன் பட்டி முதலாவதாக போடுமா. இரண்டாவதாக ஆட்சியார் சித்திரங்குடி. மூன்றாவதாக சின்ன மருந்து பெரிய மருந்து நினைவாக வெற்றி மாறன்
பைக் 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 போட்டு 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 இதில் போட்டு இதில் போட்டு இதில் போட்டு.
ஓடிக்க மனோஜ், ஓடிக்க அழகு. முன்னாடி போட்டு முன்னாடி ஆரன் அடிச்சுட்டு வாங்க. ஓடி.
மாடு போனாம இருக்குமாண்ணே அதில் டேனிக்கல.
ஆமாம் ஆமாம், முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு. அப்படியே போயிடுறியா? போயிடலாம்ல, பார்த்து போய். ஓடிக்க ஓடிக்க. மாடு வருது, கடைசியில் வருது. மாட்டை விட்டான். ஓடிக்க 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 மனோஜ். விட்டு விட்டு மாட்டை விட்டு மாடு மாடு விட்டு மாடு விட்டு மாடு விட்டு. ஓடிக்க ஓடிக்க. வீரம் வீரம்.
போயிட்டா முன்னாடி.
பேரு தற்சமயம் நான்காவதாக எஸ்பி ஹோட்டல் கயத்தார், ஐந்தாவதாக நாகம்பட்டி.
மூணு ஜோடி காளைகள் பின்னி புடஞ்சு வாடாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா செக்காரக்குடி கணேசன் நாகம்பட்டியா போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா.
ஓடிக்க ஓடிக்க அழகு, ஓடிக்க அழகு.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட முதலாவதாக வேகத்திலிருந்து இருந்து போயிருப்பான்.
வந்துருச்சு. ஓட்டு ஓட்டு.
முதலாவதாக சுப சின்னையா கணேஷ் காதிப்பார் உடப்பன்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு சாரதி விழித்து இரண்டாவதாக அரியார் சித்திரமொழி ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்துக்குளம் பாண்டி சாரதி கார்த்திக்.
மெதுவா மெதுவா. வலதுவாக்கம் வச்சுக்கோ, வலதுவாக்கம்.
மூன்றாவதாக சித்தமருந்து பெரிய மருது நினைவாக இளங்கோ இங்கே 4 பிரவீன்குமார் வழக்கறிஞர் தேனி மாவட்டம் அனுமந்தம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திக் சரவண.
அப்படி அப்படியே மொதல் மாட்டை விட்டுரு மனோஜ்.
மூன்று ஜோடி காளைகள் தனியாக. முதலாவதாக யார் பைக்கு? யாருப்பா பைக்கு? மாட்டுக்காரங்களா?
சரியா முன்னாடி போயிரியா? மாடை காட்டுறா. அவுத்துட்டாங்களா? சரி சரி. ஓடி ஓடி. அப்படியே வலது பக்கம், வலது பக்கம் விடு, வலது பக்கம் விடு, வலது பக்கம் விடு, வலது பக்கம் விடு.
நான்காவது வானமாய் பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் கயத்தார் கயத்தார்.
போயிரு.
நாங்க பார்த்த வரைக்கும் நான்காம் பரிசு தட்டி சென்ற காளைகள் வானாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். என்ன நாங்க பார்த்த வரைக்கும் நான்காம் பரிசு தட்டி செல்ல வந்து கொண்டிருக்கிற காளைகள் வானாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் கயத்தார் கயத்தார்.
போயிரு. ஓடி.